எல்லோருக்கும் வணக்கம். Hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு விஷயம் காட்ட போகிறேன். என்னடா இந்த கூட சாப்பிடுவாங்களா, இந்த பழத்தை கூட சாப்பிடுவாங்களா நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு பழம் இங்கே வந்து பாருங்கள். இது எவ்வளோ முள்ளு முள்ளாக இருக்குது. கள்ளிச்செடி, கள்ளிச்செடி எல்லாம் படத்தில் கேள்விப்பட்டிருக்கீங்க, கள்ளிப்பழம்லாம் கொடுக்குறது. ஸோ இது கள்ளிச்செடி. இதில் வந்து ஒரு பழம் வரும். அந்த பழம் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், இதெல்லாம் தான் கள்ளிப்பழம். கள்ளிப்பழம் பாருங்கள், இதில் முள்ளு முள்ளாக இருக்கும். இந்த முப்படியெல்லாம் கடிச்சு சாப்பிடக்கூடிய இந்த தோலை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு சாப்பிட்ணும். இது வந்து கள்ளிப்பழத்தில் காய் விட்டுருக்கு. இதுதான் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி பழமாக மாறும். இங்கே பாருங்கள், கள்ளிப்பழத்தையெல்லாம் வந்து சாப்பிட்ருக்கு. இதுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். இது கள்ளிப்பழத்தோட பூ பாருங்க, வண்டெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பழத்தையெல்லாம் நம்ம பொறிச்சிக்கலாம். கையில் முள்ளெல்லாம் இங்கே பாருங்க, ரத்தம் வந்துருச்சு. கள்ளிப்பழத்தில் கொஞ்சம் பார்த்து பொறிக்கணும், முள்ளெல்லாம் ஏறிடுச்சு. அது குட்டி குட்டி முள்ளாக இருக்கும். இப்போ நம்ம கள்ளிப்பழம் பொரிச்சோம் இல்லைங்களா, இப்போ அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் முள்ளு முள்ளாக இருக்குது. இப்போ இதையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு அந்த தோலை உரிச்சிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். எடுத்து அந்த முள்ளோடு இருக்கிற பாட்டெல்லாம் வந்து எடுத்துருங்க. இப்போ இந்த முள்ளெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இப்போ ஒரு கத்தியை வச்சு இப்படி உரிச்சிங்கன்னா மேலே இருக்கிற தோலெல்லாம் அப்படியே வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம இந்த கடையில் ட்ராகன் ஃப்ரூட்னெல்லாம் சொல்லி வைப்பாங்க இல்லைங்களா, அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து நம்ம நாட்டு பழம், அவ்வளோ ஹெல்த்தியானது, ஈஸியாகவும் கிடைக்கக்கூடியது. நீங்கள் எந்த காசும் செலவு பண்ண வேண்டியதே இல்லை. இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல எந்த முள்ளுமே கிடையாது. இப்போ இதை நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கு. நான் சின்ன வயசுலலாம் நிறைய சாப்பிடுவேன். அப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறமெல்லாம் கொஞ்சம் சாப்பிட முடியல. இன்றைக்கி கிடச்சிருக்கு, நல்லாயிருக்கு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஏரியாவில் கிடைச்சா நீங்களும் பறிச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.